அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு தமிழ்ல கட்டாயமா இந்த கேள்வி வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி கேள்வி வரல மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரியா? தொடை மொத்தம் எத்தனை வகைப்படும்? தொடை மொத்தம் எட்டு வகைப்படும். தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? முப்பத்தி ஐந்து வகைப்படும். புரிஞ்சா? இந்த தொடையில எட்டு தொடையில பார்த்தீங்கன்னா ஐந்து தொடை நம்ம முக்கியமான தொடைகள் என்னன்னா எதுகை, மோனை, இயைபு, முரண், அளபடை என்பா. புரிஞ்சா? மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வருவது. பற்றுக பா பா பாருங்க, பா பா பற்றுக பற்றுக. இந்த மாதிரி முதல் பாப்பா வந்து பார்த்தீங்களா? இந்த மாதிரி முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனைன்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது இற்று இற்று. இந்த மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகைன்னு சொல்லுவாங்க. மூன்றாம் எழுத்து ஒன்றி வந்தா அது இயைபுன்னு சொல்லுவாங்க நண்பா. முரண்பாடா சொல்றத முரண்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா நண்பா? இது வந்து கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுல அதாவது வந்து அதுல பாத்தீங்கன்னா இப்ப வந்து மோனை எடுத்துக்கிட்டா அதுல ஒரு ஏழு டைப்பா பிரிக்கிறாங்க. புரிஞ்சா? ஏழு டைப்பா பிரிக்கிறாங்க. அது பார்ப்போம். இப்போ பாருங்க, பற்றுக பற்றற்றன் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. புரிஞ்சாமா? மேலே வந்து நான்கு சீர்கள் இருக்கு. இதுல என்ன எதுகை, எதுகை வகை என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, பற்றுக இற்று இற்று இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் இது வந்து என்ன சொல்லுவாங்க? எதுகைன்னு சொல்லுவாங்க. பா இற்று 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 இற்று. முதல் ரெண்டு மூன்று மூன்று சீர்கள் வந்து சொல்லுவாங்க குலை எதுகை. முதல் மூன்று சீர்கள்ல ஒன்று வந்து என்ன சொல்லுவாங்க? குலை எதுகை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அழகொண்டாம் எல்லாம் அளப்போம் இழப்பினும். இதுல என்ன எதுகை வந்து கேட்குறாங்க. முதல் சீர்ல வந்திருக்கு, இரண்டாம் சீர்ல எதுகை வந்து வரல, மூன்றாம் சீர்ல லா வந்திருக்கு, நான்காம் சீர்ல லா வந்திருக்கு. ஒன்று மூன்று நான்குல வந்து என்ன சொல்லுவாங்க? மேற்கதுவாய் எதுகை. இப்ப அதுல கேள்வியில பார்த்து நம்ம எதுகையை வச்சு படிச்சோம். இப்ப நம்ம மோனை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். இதே தான் எல்லா காமனா எல்லாத்துக்கும் தான் எதுகை மோனை இயைபு எல்லாத்துக்குமே தான். இப்ப சீர் மோனை மொத்தம் எவ்வளோ? ஏழு. புரிஞ்சான்பா? இதுல இணை மோனைன்னா என்ன? முதல் சீரும் இரண்டாம் சீரும் ஒன்றி வந்தால் அது இணை மோனைன்னு சொல்லுவாங்கப்பா. பொழிப்பு மோனைன்னா முதல் சீரும் முதல் சீர்ல முதல் எழுத்தும் மூன்றாம் சீர்ல முதல் எழுத்தும் ஒன்றி வந்தால் அது பொழிப்பு மோனை. ஒரு மோனைன்னா முதல் சீர்ல முதல் எழுத்தும் அதே மாதிரி நான்காம் சீர்ல முதல் எழுத்தும் ஒன்றி வந்தால் அது ஒரு மோனை. குலை மோனைன்னா ஒன்று இரண்டு மூன்று மூன்று சீர்கள், முதல் சீரும் இரண்டாம் சீரும் மூன்றாம் சீரும் ஒரே முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது குலை மோனைன்னு சொல்லுவாங்க. மேற்கதுவை ஆல்ரெடி பார்த்தோம், அந்த அழகொண்டாம் அதிலே பார்த்தோம். முதல் சீரும் மூன்றாம் சீர் நான்காம் சீர் ஒன்றி வந்தால் அது மேற்கதுவாய். ஒன்றாம் சீர் இரண்டாம் சீர் நான்காம் சீர் ஒன்று அது வந்து கீழ்க்கதுவாய் இருக்கை. முற்றுமாய் என்ன சொல்றாங்க? ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு சீரும் ஒன்றா வந்தால் அது முற்றுமுறை சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் கா காக்கா வந்து பார்த்தீங்கன்னா அதை முற்று மோனைன்னு சொல்லுவாங்கப்பா. கண்டிப்பாக இதே தான் எதுகைக்கும் இதே தான் இயைபுக்கும் இதுதான்பா. கண்டிப்பாக இது ஒரு கேள்வி வரும். மக்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம் எழுதலாம்.